Platinum sponsors R W D, three six nine Global, Naturals. Diamond sponsors Aksan, Adib, Soft Square, G T E F, Ideation, Ramara Farms, Acetate, Black Tulips, Inipe, Delta Brand, A J Steel Pipes, D three Diamonds, Pride. Gold sponsors Gisa, J M Corporate Services, V T S Finance, Vijay Hemant Consultancy, Six Dots, Pothys, Patanjali Silks.
ஒரு ஐயாயிரம் ரூபா மூலதனத்தை வச்சு நாங்கள் ஆரம்பித்த நிறுவனம் அது.
ஓகே
உண்மையை சொல்லணும்னா சார், ஆக்சுவலி நான் என்னோடய மொதல் வேலை டிராக்டரில். இந்த துறையை நான் தேர்ந்தெடுக்கலை, இந்த துறை என்னை தேர்ந்தெடுத்து விட்டது.
ஓகே ஓகே கல்வி அறிவில் அவர் கம்மியாக இருந்தாலுமே அவருடைய எண்ணங்கள் ரொம்ப பெருசு. அதை நீங்கள் எப்படி எவாலுவேட் பண்ணீங்க? அவருடைய இந்த பிஸ்னஸ் ஐடியாவை நீங்கள் எப்படி மேம் பார்த்தீங்க? ஃபஸ்ட் டெல்டா பிராண்ட் அது வந்து எப்படி எல்லா பூஜை பொருட்களிலிருந்தும் வித்தியாசம்?
ஒரு தொழிலை பற்றி கற்றுக்கிறதுக்கு, ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ஆயிரம் நாட்கள் வேணும்
ஓ, மினிமம் தௌசண்ட் டேஸ்.
ஓரளவுக்கு தெரிந்து கொள்ள.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. குறிப்பாக இன்றைக்கு பல்வேறு ஆளுமைகளோடு நாம் நேர்காணல் செய்து வருகிறோம். அந்த விதத்தில் இன்றைக்கு இந்தியாவின் பூஜை பொருள் முக்கியமான பொருளாக இருக்கிற சாம்பிராணியில் இந்திய அளவில் ஒரு முதன்மை இடத்தில் இருக்கிற டெல்டா பிராண்ட் அந்த நிறுவனத்தினுடைய தலைவர் மற்றும் எம்டி நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். திரு செந்தில் மற்றும் திருமதி பாண்டிச்செல்வி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள் நேயர்களே, அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் மேடம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார்.
ரொம்ப நல்லா இருக்கு சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க
நல்லா இருக்கேன் மேடம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
Okay madam. Sir, ஒரு டெல்டா பிராண்ட் இந்தியாவில் ரொம்ப முக்கியமான பூஜை பொருட்களில் குறிப்பாக சாம்பிராணியில் ஒரு மிக முக்கியமான இடத்தில் இருக்கிற டெல்டா பிராண்டினுடைய தலைவர் நீங்கள். சார், உங்களுடைய தொடக்க காலத்திலிருந்து நம்ம போகலான் இருக்கேன். உங்களுடைய தொடக்க காலம் சொல்லுங்கள் சார், எப்படி இருந்துச்சு?
சார்? வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். தொடக்கம் என்பதே தொடக்கம் தான் சார்.
ஓகே
ஒரு புள்ளியிலிருந்தால் எல்லாமே ஆரம்பிக்கும்.
ஓகே
அதனால் தொடக்கங்கிறது என்னை பற்றி நான் ஃபஸ்ட் சொல்லிக்கிறேன். நான் ஒரு விவசாய குடும்பத்தை சார்ந்தவன்.
ஓகே
நான் தான் ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் ஆண்டர்பனர்.
ஓகே
நான் படித்தது எல்லாமே எயித் ஸ்டாண்டர்டு, அது வரைக்கும் தான் மட்டும்தான் படித்தேன். செவன்த்துலேயே டிகிரி முடித்தேன்னு சொல்லலாம்.
ஓகே
ஸோ எப்படி செவன்த்தில் டிகிரின்னு கேட்குறா, செவன்த்தில் மூணு வருஷம் ஃபெயில், ரெண்டு வருஷம் ஃபெயில் ஆகி மூணாவது வருஷம் தான் பாஸ் பண்ணேன்.
okay
அப்போ அங்கேயே மூணு வருஷம் ஒரு டிகிரி முடிச்சுட்டு தான் நம்ம அடுத்த இடத்துக்கு வந்தோம்.
okay ஆ
அதுக்கப்புறம் பல்வேறு துறைகள், ஏறக்குறைய ஒரு பதினஞ்சு பதினாறு துறைகள் எனக்கு பணிபுரிஞ்ச அனுபவம். அந்த அனுபவங்களை மொத்தமாக வச்சு தான் நான் வந்து இந்த டெல்டா பிராண்ட் நிறுவனத்தை கட்டமைச்சு ஒவ்வொரு விஷயமாக நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணி இன்றைக்கி இந்த உயரத்தில் இருக்கிறோம். இதுக்கு முதல்ல என்னோடய தாய் தந்தைக்கு நான் வணக்கம் சொல்கிறேன். எனக்கு இப்படி ஒரு இந்த பிறவியை கொடுத்து இந்த உலகத்தில் இப்படி ஒரு நிலைமையை கொடுக்குறதுக்கு அவங்க தான் முதற்கண் காரணம்னு நான் கருதுகிறேன். அடுத்து என்னோடய குடும்பம், என்னோடய தோள் கொடுத்து தோளோட தோள் கொடுத்து அல்லும் பகலும்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஆனால் அங்கே அல்லும் பகலும் வந்து உண்மை.
ம்.
எங்கே வந்தாலும் இதுதான் பேசுவோம், வீட்டுக்கு போனாலும் இப்படி இதே பிஸ்னஸ் பற்றி தான் பேசுவோம். அதனால் என்னோடய குடும்பத்துக்கு நான் மிகப்பெரிய நன்றி கடன் பட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் என்னை சார்ந்த ஊழியர்கள் எல்லாமே வந்து நேரங்காலம் பார்க்காம உழைத்து அவங்க க நிறுவனம் மாதிரி எடுத்து எல்லாத்தையும் சிறப்பாக வேலை பார்த்துட்டு தான் இங்கே வந்திருக்கிறோம்.
Okay.
ஸ்டார்டிங் வெறும் ஒரு ஐயாயிரரூவா மூலதனத்தை வச்சு நாங்கள் ஆரம்பித்த நிறுவனம் அது.
Okay. Okay.
ஒரு மூன்று தொழிலாளர்கள் வச்சு தொண்ணூற்றி ஒன்பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் அதை ஆரம்பித்தோம்.
Okay.
தொடர்ந்து எங்களோட அடுத்தடுத்த முயற்சினால் இன்றைக்கி எங்களோட இலக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏறக்குறைய ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பணியாளர்கள்,
ஓகே.
ஏறக்குறைய வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டில் எங்களோட நிறுவனம்.
ஓகே.
அட் ஃபியூச்சருக்கு இன்னும் நாங்கள் ஒரு நாற்பது ஏக்கர் எக்ஸ்டென்ஷன் ஏரியா வச்சுருக்கிறோம்.
Okay. Okay.
So அந்தளவுக்கு அந்த ஸ்டார்டிங்லேருந்து இங்கே வரைக்கும் நாங்கள் இப்போ வந்திருக்கோம் சார். இதே எங்களோட ஜெர்னி.
கண்டிப்பாக சார். மேடம், உங்களை அறிமுகப்படுத்திக்கிங்க. நீங்கள் நிறுவனத்தில் என்ன இதில் இருக்கீங்க? சாருக்கும் உங்களுக்குமான இந்த டெல்டா பிராண்டுக்குமான உறவை சொல்லுங்க மேம்.
சார், இது நாங்கள் எல்லாருமே சேர்ந்து குடும்பமாக சேர்ந்து தான் அந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
இப்போ இது என்னோட இண்டிவிஜுவல்னு எதுவும் கிடையாது.
ஓகே.
இவங்க எங்களோட வழிகாட்டி. அதுக்கு பின்னாடி நானும் என் குழந்தைங்க எல்லாரும் சேர்ந்து இந்த தொழிலை ப பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக சார். இப்போ நீங்கள் தொடக்கத்திலே சொன்னீங்க, நான் நிறைய வேலைகள் பார்த்தேன், படிப்பை தாண்டி நிறைய வேலைகள், ஒரு இளம் வயதில் கல்வியில் இடைநிற்றல் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நிறைய வேலைகள், எந்த மாதிரி வேலைகள் பார்த்தீங்க? அது எப்படி உங்களை இந்த துறைக்காக பண்படுத்திடுச்சு சார்?
உண்மையை சொல்லணும்னா சார், ஆக்சுவலி நான் என்னோடய மொதல் வேலை டிராக்டரில் மண்ணள்ளி கொட்டி போகிற லோடுமேன் வேலை,
ஓ,
மம்பட்டியாள்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அந்த வேலை தான் நான் மொத மொதல் பார்த்த வேலை. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டிராக்டரில் உதவியாளர் ஆனேன், அப்புறம் டிராக்டர் டிரைவர் ஆனேன், அதுக்கப்புறம் டிராக்டர் மெக்கானிக் ஆனேன்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வந்து க்ரேன் ஆப்ரேட்டராக இருந்தேன்.
Okay okay
பெரிய பெரிய கண்டெய்னரை ஹேண்ட்லிங் பண்ணுற க்ரேன் ஆப்ரேட்டர், கல்குவாரி, இதை விட்டுட்டு கவர்மெண்ட் பஸ்ஸில் டிரைவரு, இதுக்கப்புறம் marketing, karate, body building, power lifting, இந்த மாதிரி ஒரு டிட்டர்ஜென்ட்,
ஓகே. Okay. Ah. Okay. Okay.
இது மாதிரி நிறையா ஃபீல்டில் நான் கடந்து வந்திருக்கிறேன்.
Okay. Okay.
அப்போ ஒவ்வொரு ஃபீல்டையும் பார்த்தா அதோட அனுபவங்களும் ஒவ்வொரு ஃபீல்டில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான எக்ஸ்பீரியன்ஸை வச்சு தான் நான் இப்போ இந்த நிறுவனத்தை நடத்திக்கிட்டு இருக்கேன்.
Okay. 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 Okay.
So இந்த நிறுவனத்தை இவ்வளோ ஸ்ட்ராங்காக கட்டமைக்கிறதுக்கான ஒரு வலிமை எங்கேருந்து கிடச்சுன்னா பல்துறைப்பட்ட அந்த அனுபவங்கள் மூலியமாக நான் எடுத்துக்கிட்டேன்.
Okay. Okay.
கண்டிப்பாக சார். சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி உங்களுடைய அந்த காலகட்டத்தில் நிறைய தொழில்கள், இப்போ ஒரு டிராக்டரில் வேலை பார்த்ததா இருக்கலாம், ஒரு க்ரைன் ஆப்ரேட்டராக இருக்கலாம், ஒரு சோப்பு கம்பெனியில் வேலை பார்த்த அனுபவமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் வேலை பார்த்த எதுவுமே இப்போ இருக்கிற துறையில் அதோடைய இது தேவைப்பட்டிருக்கும். ஆனால் சாம்பிராணிக்கும் அந்த துறைக்கும் எந்த நேரடி தொடர்பும் இல்லை.
ஓகே,
அப்படிங்கிறப்ப ஏன் சார் இந்த துறையை தேர்ந்தெடுத்தீங்க?
உண்மையை சொல்லணும்னா இந்த துறையை நான் தேர்ந்தெடுக்கலை, இந்த துறை என்னை தேர்ந்தெடுத்துள்ளது.
ஓகே okay okay okay
எனக்கு வாழ்க்கையில் முன்னேறணுங்கிற எண்ணம் எப்பயுமே உண்டு.
okay sir.
ஆனால் எதை வச்சு முன்னேறுறேங்கிற எனக்கு தெரியாது.
Okay sir.
ஒரு யதார்த்தமாக ஒரு ஞாயிற்றுக்கிழமை, நான் எப்படி சாம்பிராணிக்கு வந்தேங்கிற ஒரு கதையை சொல்லிடுறேன்.
Okay
ஒரு ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் வந்து நாங்கள் நான்வெஜ் எடுத்திருந்தோம்.
ஓகே
அப்போ எடுக்கிறப்ப இவங்க தான் சமைச்சிக்கிட்டு இருந்தாங்க.
okay okay
so திடீர்னு அந்த நான்வெஜ் சமைக்கிற தேங்காய் இல்லை.
ஓகே.
தேங்காய் கடையில் வாங்க போனால் அன்றைக்கி சண்டே, கிராமத்தில் கடையும் இல்லை. அப்புறம் பக்கத்துல இருந்து ஒரு தென்னை மரத்துலேருந்து ஒரு காஞ்சு போன தேங்காயை எடுத்து அந்த தேங்காயை உரித்து ஒரு பாதியை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு மீதியை நான் வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ அந்த தென்னை மட்டையிலேருந்து விழுகக்கூடிய அந்த கோகோ பெட்டுன்னு சொல்லுவாங்க, தென்னம் பித்து, அந்த பித்து கீழே உதிர்ந்து கிடந்துச்சு நாரெல்லாம்.
ஆமாம் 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 நார்.
அந்த நேரம் பார்த்து என்னோடய பையன் என்ன பண்ணிட்டான், பூஜை ரூம்லேருந்து ஒரு சாம்பிராணி டப்பாவை இப்படியே தவந்துக்கிட்டு எடுத்துக்கொண்டாங்க கொட்டிட்டோம்.
ஆ
அந்த இடத்துல கொட்டின உடனே எங்களுக்குள்ளே இந்த கோ தென்னம் பித்து கிடக்குது, பக்கத்தில் சாம்பிராணி இருக்குது. என்னோட அந்த சயின்ஸ் மைண்டு அப்போ தான் ஒர்க் ஆகுது. இது நல்லா புகையும், இது நல்லா புகை வரும், இது ரெண்டையும் சேர்த்தா என்ன ஆகும் அப்படின்னு சேர்த்தது தான் இந்த சாம்பிராணி.
ஓகே ஓகே. ஓ
ரெண்டையும் ஒன்றா எடுத்து போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு நெருப்பில் போடும்போது ரொம்ப அழகாக புகை வந்துச்சு. இப்படி தான் சாம்பிராணி பண்ணுவாங்களோ அப்படின்னு எனக்குள்ளே இருந்த ஒரு இன்டென்ஷன் தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய நிறுவனத்தை வளர்த்து எடுத்து வந்திருக்குது.
ஓகே. கண்டிப்பாக சார். மேடம், அவர் சமைக்கக்குள்ளே இந்த மாதிரியான இந்த தாட்டு வந்துச்சு அப்படின்னு சொன்னார்.
ம்
இந்த ஐடியா உங்ககிட்ட அவர் ஷேர் பண்ணோடனே நீங்கள் என்ன மேம் யோசிச்சிங்க? அவருடைய இந்த எண்ண ஓட்டம் சரியாக இருக்குமா? ஏன்னா கல்வி அறிவில் அவர் கம்மியாக இருந்தாலுமே அவருடைய எண்ணங்கள் ரொம்ப பெருசு. அதை நீங்கள் எப்படி எவாலுவேட் பண்ணீங்க? அவருடைய இந்த பிஸ்னஸ் ஐடியாவை நீங்கள் எப்படி மேம் பார்த்தீங்க ஃபஸ்ட்டு?
சார், இது எப்படி சொல்கிறதுனா, இவங்களுக்கு படிப்பறிவுன்றது இன்றளவு இது நிறைய பேர்த்திட்ட இருக்க கொஸ்டின் தான்.
Okay
படிப்பறிவுன்றதை விட இவங்களுக்கு அனுபவம் ரொம்ப அதிகம்.
okay okay
இந்த துறை எடுத்தால் நம்ம நல்ல லெவலுக்கு வர முடியுன்ற ஒரு கான்ஃபிடென்ட் அவங்களுக்கு இருக்குது. அதனால் அவங்க எங்களுக்கு சிறந்த வழிகாட்டி.
okay okay okay
அதனால அவங்க என்ன பண்ணாலும் நம்ம சப்போர்ட்டாக இருப்போன்றது தான் எங்களோட எண்ணம்.
okay okay
இந்த பிஸ்னஸ் சொன்னோன்னே எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். பூஜை பொருள்னது அது நம்ம ஒரு ஆன்மீகமாக யோசிக்கும் போது இன்னுமே அது நல்ல லெவலுக்கு வருன்ற ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது.
okay
அவர் ரெண்டாவது அவங்களோட வழிகாட்டி தான் எல்லாமே.
Okay okay okay
அதனால அவங்க எடுக்கிற எந்த முடிவாக இருந்தாலும் சரியா இருக்குன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.
okay okay
அதனால தான் அவங்க கூட நாங்கள் தொடர்ந்து பயணிச்சுட்டு வரோம்.
okay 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 கண்டிப்பாக சார். மேடமோட அந்த இது சொல்லாடலேருந்து பார்க்கிற போது உங்கள் கணவர் அப்படிங்கிறத தாண்டி ஒரு பெரிய வழிகாட்டியாக உங்களை அவங்க வச்சுருக்காங்க சார். இப்போ சார், இப்போ நம்ம டெல்டா பிராண்ட் அது வந்து எப்படி எல்லா பூஜை பொருட்களிலிருந்தும் வித்தியாசப்படுது? உங்களுடைய யூஎஸ்பி என்ன sir?
Sir, Delta brand அப்படிங்கிறது first no quality compromise.
Okay
நாங்கள் விலையை கம்மியாக விற்கலாம் எப்படி அப்படின்னு யோசிக்கிறது இல்லை.
ஓகே
தரமான பொருட்களை வாடிக்கையாளருக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது தான் எங்களோட பிரதான குறிக்கோளே.
ஓகே ஓகே
உலகத்தில் சாம்பிராணி அப்படிங்கிற ஒன்று புது பொருள் அல்ல.
ஓகே
ஆனால் நாங்கள் பண்ணுற விதம் புதுசு.
புதுசு. Okay okay okay
மற்றவங்களாம் என்ன குறை வச்சாங்களோ அதை பூரா நிவர்த்தி பண்ணி நாங்கள் கஸ்டமருக்கு என்ன பிடிக்குங்கிறத மொதல் அவங்க இடத்துல போய் கிரவுண்ட் லெவலில் அலசி ஆராய்ஞ்சு அவங்களோட மைண்டை பிடிக்கிறோம்.
okay ஓகே
எப்படி கொடுத்தா இவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும், இந்த ப்ராடக்ட் எப்படி இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத கஸ்டமரோட தேவையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்காண்டி எங்கள் பொருட்களை நாங்கள் வடிவமைக்கிறோம்.
ஓகே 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 ஓகே
இதுதான் டெல்டாவோட ஸ்பெஷல்.
ஓகே கண்டிப்பாக சார். இப்போ நம்ம டெல்டா பிராண்டு கீழே என்னென்ன ப்ராடக்ட் சார் நம்ம பண்ணுறோம் சாம்பிராணி இல்லாமல்?
ஓகே, பிரதானம் சாம்பிராணி, இது இல்லாமல் அகர்பத்தி, கற்பூரம், எக்ஸ்பெஷலி சூப்பராக இப்போ பண்ணிக்கிட்டு இருக்க super duper product Delta brand Panchagavya.
Okay ஓகே ஓகே okay okay
இந்த டெல்டா பிராண்ட் பஞ்சகாவியா தான் அடுத்த பத்து வருஷத்துக்கான பெரிய பூம்.
ம் ஓ சரிங்க சார்.
இது வந்து இது வரைக்கும் யாருமே உலகத்திலேயே இதை ஒரு கமாடிட்டியாக மாற்றலை,
ம் ம் okay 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 மாற்றலை.
இதை ஒரு விற்பனை பொருளாக மாற்றலை.
ஓகே ம்
இந்த கமாடிட்டியை நாங்கள் தான் மொத மொத விற்பனை பொருளாக மாற்றுறோம்.
ஓகே
ஏன்னா இதுக்கான செட்டப் ரொம்ப பெருசு, சின்னதாக பண்ணிட முடியாது.
ஓகே
அது நாங்கள் ஆல்ரெடி இதில் வந்து தொடர்ந்து ஒரு ஏழு வருடங்களுக்கு மேலே ஆராய்ச்சி பண்ணி ஆராய்ச்சி முடிவுகள்லாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நாங்கள் ஃபைனல் பண்ணிவிட்டு இப்போ production டெமோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
okay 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 okay
எல்லாம் பக்காவாயிடுச்சு. so maybe ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே நாங்கள் ப்ராடக்ட் லான்ச் பண்ணிடுவோம்.
ஓகே
லான்ச் பண்ணியாச்சுன்னு சொன்னால் இது என்டையர் மார்க்கெட்லையும் ஆல் ஓவர் வேர்ல்டில் இந்த product new product.
Oh super super.
Customer expect பண்ணுறதை விட இது வேறு லெவலாக இருக்கும்.
ம் Okay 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 okay
இந்த அளவுக்கு ஒரு திவ்யமான ப்ராடக்டை மார்க்கெட்டில் இது வரைக்கும் யாரும் பர்ஃபெக்டாக கொடுக்கல.
ம் Okay okay
ஒரு பஞ்சகாவிய விளக்கு பயன்படுத்தியாச்சுன்னா ஒரு கணபதி ஹோமம் முடிச்சதுக்கு நிகரான பலன்களை வெறும் ஐம்பது ரூபாயில் அடையலாம்.
ம் ஓகே
ஒரு கணபதி ஹோமங்கிறது இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் செலவாகும். எங்கள் ப்ராடக்டில் வெறும் ஐம்பது ரூபாய் அறுபது ரூபாயில் ஒரு கணபதி ஹோமத்தை பண்ண முடியும்னா நம்புவீங்களா? மேக்ஸிமம் நூறு ரூபாயில் ஒரு கணபதி ஹோமம் பண்ணலாம் சார்.
ஓகே.
நூறு ரூபாயில் நீங்கள் கணபதி ஹோமம் பண்ணலாம்.
ம்.
அது அவ்வளோ திவ்யத்தையும் அவ்வளோ திருப்தியும் கொடுக்கும்.
Okay okay.
அந்த அளவுக்கு இந்த பஞ்சகாவியாவில் பஞ்சகாவிய விளக்கில் அவ்வளோ இன்க்ரீடியன்ஸ், எங்களோட அனுபவம், ஒட்டுமொத்த ஹிஸ்ட்ரியை நாங்கள் எடுத்து அதை பண்ணியிருக்கிறோம்.
Okay. Okay. Okay okay.
So வேறு லெவலுக்கு அது வரும்.
ஓகே. கண்டிப்பாக சார், உங்களுடைய இந்த பெரிய முயற்சி வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்கள் சார்.
நன்றி சார், நன்றி.
கண்டிப்பாக சார். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், உங்களுடைய நிறுவன கட்டமைப்பு அது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய பிரமிப்பை தந்துச்சு.
ம்
காரணம் வந்து ஒரு எளிய பின்புலத்திலிருந்து வந்து ஒரு ஜப்பனீஸுடைய ஒரு தொழில்நுட்பத்தை உங்கள் நிறுவனத்தில் எங்களால் பார்க்க முடிஞ்சுச்சு. ஏன் சார் நீங்கள் அந்த ஜப்பனீஸோடைய தொழில்நுட்பத்திற்கு போனீங்க?
ஆ இது கட்டமைப்பு அப்படிங்கிறது நம்மளோட என்ன வழித்தோன்றல்.
ஓகே.
இது நான் நான் பெர்ஃபெக்டாக இருக்குன்னு நினச்சா தான் நான் பெர்ஃபெக்டாக இருப்பேன்.
ஓகே.
என் ட்ரெஸ் மேலே கவனம் செலுத்தாட்டி இந்த ட்ரெஸ்ஸிங்கை பற்றி நினைக்க போகிறது கிடையாது.
இருக்கு.
அதே மாதிரி நிறுவனம்னா இப்படித்தான் இருக்கணும்னு எனக்குள்ள ஒரு கனவு இருக்குது.
Okay okay okay.
இது இப்படித்தான் இருக்கணும் பெர்ஃபெக்டாக. ஒவ்வொரு பொருளுக்கும் ஓரிடம், அப்பொருள் அவ்விடம்.
Oh super sir.
இதே அதோட தாரக மந்திரம்.
ஓகே.
இதுக்கு நான் நிறையா தேடிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு இந்த ஜப்பானீஸோட ஃபைவ் எஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு கான்செப்ட் கிடச்சிச்சு.
ஓகே.
அவங்க நிறுவனம்னா சில சமயம் வியந்து அந்த இக்கிகாயின்னு சொல்லி ஒரு புக்கு படிச்சுப்பேன்.
ம்.
அந்த புக்கு படிக்கிறப்ப எனக்கு தோணுச்சு, ஜப்பானியரோட கலாச்சாரத்தில் டிசிப்ளின்ங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு.
ம். ம்.
அதன் வழியாக அப்படியே போகும்போது ஃபைவ் எஸ் அப்படின்னு ஒரு மெத்தட் இருக்கிறதுனா எனக்கு தெரிய வந்துச்சு. அந்த ஃபைவ் எஸ் மெத்தடை நான் மேற்கொண்டு படித்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் முயற்சி பண்ணணும். அதை நாங்கள் தொடங்கி இன்றைக்கி இந்தியாவிலேயே ஃபைவ் இயர்ஸ் ஃபாலோ பண்ணி பூஜை பொருட்கள் உற்பத்தி பண்ணுறது நம்ம டெல்டா நிறுவனம் மட்டும்தான்.
Super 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 super.
அது உள்ளே போகும்போதே எல்லாத்துக்கும் விதிமுறைகள், வழிமுறைகள், நெறிமுறைகள் இருக்கும்.
ம். ம்.
இது வந்து ஒரு சிஸ்டம் இல்லை, ஒரு habit change.
Okay okay okay.
Work பண்ணுறவங்க எல்லாருமே ஒரு சின்ன குப்பை கிடந்தா கூட உடனே அதை எடுத்து தனியாக போட்டுருவாங்க.
Okay.
அந்தளவுக்கு அவங்களோட ஹேபிட்டை நாங்கள் சேஞ்ச் பண்ணுறோம்.
Okay okay okay.
இது நல்லதுன்னு சொல்லி கொடுக்குறோம், அவங்களுக்கே அந்த பொறுப்பு கொடுக்குறோம்.
ம்.
ஸோ இந்த ஃபைவ் இயர்ஸ் முறை ரொம்ப எங்களோட ப்ரொடக்ஷனை டபுள் டைமாக ட்ரிபிள் டைமாக மாற்றி இருக்குது, டேமேஜை குறைச்சிருக்குது, தேவையில்லாத குழப்பங்களை அகற்றி இருக்குது.
ஓகே. ஓகே. Okay.
First in first அவுட்னு சொல்லுவாங்க. மொதல் வர்ற பொருள் மொதல் வெளியே போகணும்னு சொல்லுவாங்க. அது ஃபஸ்ட் இன் ஃபஸ்ட் அவுட். எந்த பொருள் ஃபஸ்ட் வருது, எந்த பொருள் செகண்ட் வருது வெளியே போகணும்னு சொல்லணும். அதுக்கு போல் நாங்கள் சிஸ்டம் வச்சுருக்கிறோம்.
ஓகே.
உள்ள ஒருத்தர் வர்றாங்கன்னா அவங்களை எப்படி ரிசீவ் பண்ணணும், அதுக்கு யார் பொறுப்பு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே அந்த ஃபைவ் இயர்ஸ்குள்ளே இருக்கிறதுனால ஃபைவ் இயர்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டா நாங்கள் பண்ணதுக்கப்புறம் எங்களுக்கான வேலைகள் ரொம்ப குறைஞ்சிருக்கு, குழப்பங்கள் இல்லை, வேஸ்டேஜ் கிடையாது.
ப்ரொடக்ஷன் டபுள் ட்ரிபிளாக மாறி இருக்குது. இதுதான் சார் ஃபைவ் இயர்ஸோட முக்கியத்துவம்.
மேம், இப்போ ஒரு அமைப்பில் வந்து புதிய விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அது வந்து அந்த கம்பெனியோட அடுத்த கட்ட நகர்வுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சார், இது மாதிரியான புதிய திட்டங்கள், புதிய ஒரு எண்ணங்களை வந்து நம்மளுடைய கம்பெனியில் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறப்ப உங்களுடைய சப்போர்ட் எந்த மாதிரி இருக்கும் மேம்? அவருடைய வழிகாட்டுதல் எந்த அளவுக்கு மாற்றிருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க மேம், இந்த இந்த சிஸ்டமேட்டிக் சேஞ்சஸ்லாம்?
ம். இது வந்து சார் சார் வந்து ஒவ்வொரு கண்ட்ரி போகும்போதும் ஒவ்வொரு இம்ப்ளிமெண்டேஷன் கொண்டு வருவாங்க.
ஓகேங்க.
இது இப்போ இது வந்து இப்போ நாங்கள் எடுத்த முயற்சி கிடையாது.
ஓகேங்க.
இவங்க ஒரு டென் இயர்ஸாகவே ஒவ்வொரு கண்ட்ரிக்கு போயிட்டு வரும்போதும் அங்கே எங்கெங்கே அங்கே என்னென்ன ஒரு புதுசு புது விதமாக நமக்கு ஒரு விஷயம் தோணும் போது அதை வந்து கண்டிப்பாக இங்கே வந்து எங்கள் கம்பெனியில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவாங்க.
Okay okay.
எங்கள் அப்போ இருந்து பழகுனனால ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு அப்டேட் இருக்கும்.
ஓ okay okay
எங்கள் கம்பெனியில் வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும், இப்போ இந்த வருஷம் வந்துட்டு போனாங்கன்னா அடுத்த வருஷம் அவங்களுக்கே அடையாளம் தெரியாது. அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணுவோம்.
okay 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 okay
இவங்க வந்து லாஸ்ட்டாக வந்து இந்த முறையை எங்கள்கிட்ட சொல்லும் போது அதை எங்களுக்கு வீடியோ விஷுவலும் காட்டினாங்க.
okay
காட்டும் போது ஓ இவ்வளோ தூரம் நம்ம இல்லை நார்மலாகவே அந்த கொஞ்சம் கொஞ்சம் எங்கிட்ட அந்த இது இருந்தனால இதுவும் இன்னும் சேர்த்து பண்ணுனா இன்னும் ரொம்ப ஃபைவ் இயர்ஸ் வந்து சேர்த்து பண்ணுனா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகேங்க.
இப்போ யாராவது புதுசாக வந்தால் கூட எங்கள் கம்பெனியில் எந்த பொருள் எங்கே இருக்குன்னு புதுசாக வரவங்களுக்கே தெரியும்.
தெரியும்.
அவங்க ஃபஸ்ட்டே வந்தாலும் அவங்களுக்கு எதுவுமே சொல்ல தேவையில்லை.
ஓகே
ஏன்னா எல்லா பொருளுக்கும் நாங்கள் ஐடென்டிஃபை கொடுத்துருப்போம். இந்த பொருள் இங்கே தான் இருக்கும் அப்படின்ற ஒரு ஐடென்டிஃபிகேஷன் எல்லா பக்கமுமே இருக்கும். இது வந்து எங்களுக்குன்னு இல்லை, புதுசாக வர்றவங்களுக்குமே இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. ப்ளஸ் இங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்குமே ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது. சொல்லப்போனால் முன்ன ஒரு பொருள் எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க, இப்போ வந்து அப்படி கிடையாது.
ஓகே ஓகே.
எந்த பொருள் எங்கே இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். இது ஃபைவ் இயர்ஸ் வந்து ரொம்ப நல்ல ஒரு கம்பெனியோட க்ரோத்துக்கு நல்லாவே எங்களுக்கு உதவி பண்ணியிருக்கு சார்.
கண்டிப்பாக மேம். ஏன்னா இப்போ நாங்கள் ஃபேக்ட்ரி போய் சுற்றி பார்க்குறப்ப அந்த எண்ணெய் ஆயில் can எங்கே இருக்கணும், அந்த சிஸ்ஸர் எங்கே இருக்கணும், மற்ற அந்த டிரைவ்லாம் எங்கே இருக்கணும் அப்படிங்கிறது இப்போ என்னால் போனால் கூட நானே எடுக்க முடியும்.
ம் ம்
அந்த அளவுக்கான ஒரு ஒரு நல்ல முயற்சியாக இருந்துச்சு.
கண்டிப்பாக சார்.
சார், நீங்கள் சொன்னீங்க டிராக்டர் மெக்கானிக்காக நான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களோட உரையாடினதை வச்சு என்னால் கண்டுபிடிக்க முடியுது உங்களுக்கான அந்த மெக்கானிக்கல் ஸ்கில், அந்த மெக்கானிக்கல் சார்ந்த உங்களுடைய தேடல் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் கூட உங்களுடைய அறிவுக்கு மேட்ச் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான்னு வச்சுக்கிங்களேன். அப்படி மெக்கானிக்கல் சார்ந்த இந்த புரிதல், அதாவது உங்கள் நிறுவனத்துக்கான மிஷினை நீங்களே டிசைன் பண்ணுறது. இப்போ இன்றைக்கி கேடு படிச்சுட்டு நிறைய சாஃப்ட்வேர்ஸ் படித்து அவங்களால முடியாததை கூட ஒரு எளிய பின்புலத்திலிருந்து வந்து உங்களால் ஒரு கேடுக்கான டிசைன் உங்களால் கொடுக்க முடியும், அந்த மிஷினை உங்களாலேயே செய்ய முடியும் அப்படிங்கிற நிலை. இந்த முடிவு ஏன் சார் எடுத்தீங்க? யூஸ்வலாக ஒருத்தர் ஒரு ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னா மிஷினை இம்போர்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக நம்மளே செய்யலாம் அப்படிங்கிற முடிவு ஏன் சார் எடுத்தீங்க?
நல்ல கொஸ்டின் சார். ஃபஸ்ட்டு
ஓகே
ஒரு துறை சார்ந்து நாம் வெற்றி பெற வேண்டுமென்றால் ஒரு விஷயம் மட்டும் கற்றுக்கிட்டு இந்த உலகத்தில் ஒன்றும் பண்ண முடியாது. என்னோட நிறுவனத்தை வளர்த்தெடுக்கிறதுக்கு எனக்கு பல துறை சம்பந்தமான கற்றல் இருந்தது, தேடல் இருந்தது.
ஓகே.
குறிப்பாக சொல்லணும்னா ஒரு தொழிலை பற்றி கற்றுக்கிறதுக்கு, ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ஆயிரம் நாட்கள் வேணும்.
ஓ, மினிமம் தௌசண்ட் டேஸ்.
ஓரளவுக்கு தெரிந்து கொள்ள.
Okay okay okay.
சுமாராக தெரிந்து கொள்வதற்கு ரெண்டாயிரம் நாள் வேணும்.
ரெண்டாயிரம் நாள். Okay okay
ஏறக்குறைய ஆறு வருஷம்.
ஓகே
ஓகே, இந்த அறிவு இருந்தால் தான் ஒரு புதுசாக ஒரு தொழிலை கொண்டு வர்றதுக்கான பேசிக் உங்கள்கிட்ட வரும்.
ஓகே.
இப்போ என்னோட நிறுவனத்துக்கு இன்ஜினியரிங் நான் ஏன் எடுத்தேன்னா, நான் இந்த துறைக்குள்ள வரும்போது இதுக்கு பெர்ஃபெக்டான மிஷின் இங்கே இல்லைங்கிறத முதல்ல நான் கண்டுபிடிச்சேன்.
ஓ, என்ன தேவைங்கிறத முதல்ல நம்ம இது பண்ணணும்.
நம்ம என்ன இந்த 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 பூஜை பொருட்கள் துறையில் பெர்ஃபெக்டான மிஷின் பண்ணுறதுக்கு சரியான ஆட்கள் இல்லைங்கிறத கண்டுபிடிச்சேன்.
Okay okay.
நிறைய இடங்கள் அலைஞ்சு கண்டுபிடிச்சி தேடியும் கிடைக்கல.
ம்.
அதுக்கப்புறம் அந்த மிஷினை நானே உருவாக்குறதா முடிவு கொண்டேன்.
Okay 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 okay.
ஏற்கனவே எனக்குள்ள இந்த மெக்கானிக்கல் மைண்டு, ஹைட்ராலிக் சம்மந்தமானது எல்லாமே எனக்கு தெரியும். இதுக்காண்டி நான் கோயம்புத்தூரில் போயிட்டு ஒரு ஒரு மாதம் என்னோடய கல்வியை நான் தொடங்கினேன். கல்வின்னா நான் படிக்கலை, அங்கே போய் ஒரு லேத்தில் ஒர்க் பண்ணிக்கிட்டு அந்த விஷயங்கள்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கேட்க ஆரம்பித்தேன்.
Okay. ம். ஓகே.
சார், டாலரன்ஸ்னால் என்ன, மெட்டீரியல் கால்குலேஷன் எப்படி பண்ணுறது, மெட்டாலஜிக்கல்னால் என்ன,
ஆ ஆ
மெட்டீரியல் கேரக்டர் என்ன இருக்கும், இதை பூரா தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு டவல் பின்னுனா அதுக்கு எப்படி குறியீடு இருக்கும், ஒரு ஓடினா எப்படி இருக்குது, ஒரு ஐடினா எப்படி இருக்குது, நீங்கள் மெட்டீரியலோட நீள அகலத்தை சொன்னீங்கன்னா நான் கிலோவை சொல்லிடுவேன்.
கரெக்டு சார். ம். ஆ.
ஸோ அந்தளவுக்கு எனக்கு தேவைப்பட்ட சயின்ஸை நான் எடுத்துக்கிட்டேன்.
Okay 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 okay.
இப்படி துறை சார்ந்து எனக்கு என்னவெல்லாம் தேவைன்னு நான் குறித்து வச்சுக்குவேன். மறுநாள் போய் அதை படிச்சுக்குவேன். ஒரு தடவை படித்தா நான் ஸ்டோரேஜ் பண்ணிக்குவேன்.
Okay sir.
அப்புறம் திருப்பி அதை என்னை விட்டு போகாது. இன்றைக்கி என்னையை பொறுத்த வரைக்கும் AutoCAD, solid work, CAM software எல்லாமே எனி டைம் அப்டேட். உள்ளே எல்லா டிசைனிங் செக்ஷனும் உள்ளே இருக்காங்க.
Oh, super sir.
இப்போ கூட நாங்கள் மெக்கட்ரானிக்ஸை பற்றி கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் நாலேஜ் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
Okay.
Means நான் மெக்கட்ரானிக்ஸம் பண் எடுத்துக்கிறேன் அப்படின்னா நான் எதுக்கு நான் ரோபோட்டிக் பண்ண போகிறேங்கிறது இல்லை, ரோபோட்டிக் வாங்குறதுக்கு முன்னாடி ரோபோட்டிக்கை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்.
ம். Okay okay okay.
இப்போ நம்ம ஒரு நிறுவனத்தை ஒரு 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 நம்ம கீழே பணிபுரிகிற ஒருத்தர் நம்ம மேனேஜ் பண்ணணும் அப்படின்னா மொதல் அவருக்கான வேலைகளை எப்படி கொடுக்கணும் நமக்கு தகுதி வேணும்.
ஆமாம் சார்.
அந்த வேலையை தெரியாமல் நம்ம தகுதி இல்லாமல் போய் அந்த வேலையை பார்த்தா அவங்க கேட்க மாட்டாங்க. அப்போ ஒவ்வொன்றையும் பெர்ஃபெக்டாக பண்ணுறதுக்கு நமக்கு தேவையான விஷயங்களை முதல் நம்ம கற்றுக்கணும்.
ஓகே.
இப்படி ஒவ்வொரு விஷயமா கற்றுக்க கற்றுக்க அது ஸ்டோரேஜ் ஆகிட்டு அப்படியே ப்ளஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு.
கண்டிப்பாக மேடம். இப்போ சார் சொன்னதுலேருந்து எனக்கு ஒரு விஷயம் உள்வாங்க முடியுது. ஒரு செய்தியை கேட்டோம்னா அது நமக்கு தேவைன்னா அதை படிக்கணும் அப்படின்னு சொல்லுவார்.
ம்
அவருடைய வாசிப்பு தேடல் ரொம்ப அதிகம் அப்படின்னு அவருடைய சொல்லாடலிருந்து நம்மளால் கண்டிக்க முடியும். அதை எப்படி மேம் நீங்கள் மேட்ச் பண்ணுறீங்க? அவருடைய தேடல், அவருடைய வாசிப்பு, அவருடைய தாகம், அதை எப்படி நீ உங்களால் பார்க்க முடியுது? அவரே ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருப்பார் உங்களுக்கு.
கண்டிப்பாக சார்.
ஓகே
இது எப்படின்னா அவங்களுக்கு வந்து புக் ரீடிங் வந்து ரொம்ப பிடிக்கும்.
ஓகே ஓகேங்க.
ஆஹ் ஆக்சுவலாக அவங்களோட படிப்பறிவு கம்மி தான் சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்த மட்டுக்கும் இப்போது ஒரு என்ன சொல்கிறது, இப்போ நாங்களே படிச்சிருக்கோம்னா நிறைய டவுட் அவங்ககிட்ட தான் கேட்போம்.
Okay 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 okay
ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து அவ்வளோ நாலேஜு, புக் ரீடிங். அவங்க ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கணுன்னா அவங்க உடனே தெரிஞ்சுக்குவாங்க.
okay okay okay
இப்போ நம்ம எந்த இந்த தொழில்னு கிடையாது, எந்த தொழில் சம்மந்தமாக நம்ம டவுட் கேட்டாலும் அவங்களால கிளியர் பண்ண முடியும்.
okay okay ஓகே
அந்த அளவுக்கு அவங்ககிட்ட நாலேஜ் இருக்குது. அந்த அளவுக்கு அவங்க கேதர் பண்ணிக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் தேடுறாங்க, நிறைய விஷயங்கள் டெய்லி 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 அவங்க அப்டேட் பண்ணிக்குவாங்க.
அப்டேட் பண்ணிக்கிறேன். Okay okay.
Platinum sponsors R W D three six nine Global, Naturals. Diamond sponsors Aksan, Adib, Soft Square, G T E F, Ideation, Ramara Farms, Acetate, Black Tulips, Inipe, Delta Brand, A J Steel Pipes, D three Diamonds, Pride. Gold sponsors GISA, J M Corporate Services, V T S Finance, Vijay Hemant Consultancy, Six Dots, Pothys, Patanjali Silks.